உள்மகிழும், கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்கன்னா. கரம் குவிதே. இப்ப நம்ம கரம் கூப்புறோம். ஏன் கூப்பிடணும்னா, இது வலது கை புண்ணியம், இடது கை ஜபம் பூஜை, ரெண்டு ஒன்று சேரணும். வணங்குறோம் கடவுள். மாணிக்க வாசகா, நீங்கெல்லாம் பெரியவங்க ஐயா, திருஞான சம்பந்தர் ஐயா, ராமலிங்க சாமி ஐயா, திருமூல தேவா, அகத்தீசா, நந்தீசா, நீங்கெல்லாம் பெரியவங்க, என்னை ஏற்று அருள் செய்யணும்னு சொல்லி கை கூப்புறோம். நிச்சயமா கரம் கூப்புறவன் சரம், கரம் குவிவன் சரம் குவிவான். அப்படி சொல்ற கரம் குவிவார் உள்மகிழும். அப்போ உள் மகிழ்ச்சி எப்போ வரும்? வறுமை இருந்தா வருமா? கடன் சுமை இருந்தா வருமா? நோய் இருந்தா வருமா? பகை இருந்தா வருமோ? குடும்பத்தை பிரச்சனை இருந்தா வருமா? கரம் குவிவார், கரம் குவிதல், குவிதல், கும்பிடுதல், வணங்குதல். கரம் குவிவார் உள் மகிழும். இதயத்துல மகிழ்ச்சி இருக்கும். அப்போ மனசுல இப்ப மாணிக்கவாசான வணங்கினா போதும், இந்த ஈரேழு பரலோகமும் இல்ல அத்தனை சித்தர்களும் பயப்பட சொல்லலாம். கரம் குவிவார் உள் மகிழும். அப்போ உள்ளே மகிழ்ச்சி இருக்கும். உள்ளத்தில் மகிழ்ச்சி இருந்தால் நிச்சயமாக முகத்தில் மகிழ்ச்சி. முகத்தில் முதுகுறைந்ததுண்டோ புகைப்பினும் காயினும் தான் முந்துர்னா வள்ளுவன். இதயத்தில் மகிழ்ச்சி இருக்கு. காரணம் பகை இல்லை, அச்சமில்லை, மனைவிக்கு நோய் இல்லை, பிள்ளைகளுக்கு நோய் இல்லை, தொட்டது தொடங்குது, வியாபாரம் நல்லபடி இருக்கும், விவசாயம் நல்லபடி இருக்கும், நல்ல மனசு சாந்தம் இருக்கும். அப்போ கவலையே இருக்காதுன்னா கரம் குவிவார் உள் மகிழும். கோன் கழல்கள், கோன்னா தலைவன், கழல்கள்னா திருவடி, தலைவன் திருவடி வெல்கன்னார். அப்போ அவன் நீங்க சொன்ன தலைவன் தலைவன் அதான் கரம் கோன் கழல்கள் வெல்கன, வெல்கன வெற்றி பெறுகுன்னு அர்த்தம். குடும்ப தலைவன் வெற்றி பெற்றால் குடும்பத்துக்கே நல்லதுன்னா. ஏன் கணவன்